நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து கேஸ் ஸ்டவ், parotta stove. இது வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மூணுக்கு ஒன்றரை அடுப்போட சைஸு, முப்பத்தி ஆறுக்கு பதினெட்டு, உயரம் வந்து ரெண்டரை அடி வச்சுருக்கோம். முப்பது இன்ச்சு ரெண்டரை அடி, முப்பது இன்ச்சு ஹைட்டு, ரெண்டரை அடி, அடிக்கணக்கில் சொன்னால் ரெண்டரை அடி வரும். இல்லை நீட்டாக வட்டத்தில் burner போட்டு கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இல்லை அடுப்பும் வந்து டோட்டலாக ஹெவியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் போட்டுக்கூடிய அந்த மெட்டீரியல் எல்லாமே ஹெவி தான். Burner, unit, controller, copper, hydraulic hobs எல்லாமே ஹெவியாக தான் நம்ம அதில் போட்டிருக்கோம். இந்த அடுப்பில் வந்து நம்ம கல்லுக்கு மேலே டாப் தகடு வச்சு கேட்டிருக்காங்க, எண்ணெய் வடியாத மாதிரி இருக்கிறதுக்கு. அந்த தகடு வந்து கல்ட்டி பண்ணுற செட்டிங்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். எந்த சைடு வேணாலும் திருப்பி போட்டுக்கலாம், தேவையான வச்சுக்கலாம், தேவையான கழட்டிக்கலாம். அந்த மாதிரி செட்டிங் தான், கழட்டி பண்ணுற செட்டிங் தான். இந்த அடுப்பில் போட்டக்கூடிய கல்லோட திக்னஸ் வந்து டுவெல் எம்எம், அரை இன்ச்சு திக்னஸ்ஸு. கல்லோட வெயிட்டு கைப்படோட சேர்த்து வந்து நாற்பது கிலோ வருது கல்லோட வெயிட்டு. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து ஒம்பதாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருது. அந்த டாப் தகடு இல்லாமல், அந்த டாப் தகடு வச்சா எத்தா எக்ஸ்ட்ரா நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் வாங்கியிருக்கோம். அடுப்பும் கல்லும் ஒம்பதாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருது. இல்லையே லோ பட்ஜெட்டில் அடுப்பு நம்ம மூணுக்கு ஒன்றரை கொடுக்குறோம் எட்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு. அதில் கல் எயிட் எம்எம் வந்துடும். அடுப்பும் லைட் வெயிட்டு, அதில் போட்டிருக்க மெட்டீரியலும் வந்து மீடியமாக வந்துடும். குவாலிட்டி கிடையாது. அது எட்டு முந்நூறு வரும் மூணுக்கு ஒன்றரை. நம்ம எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கதான். கஸ்டமர் என்ன மாதிரி பட்ஜெட்டில் கேட்டாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறது தான். நம்மள்ட்ட பரோட்டா ஸ்டவ் கேஸ் அடுப்பு வந்து ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அதே கேஸ் அடுப்பு, சிங்கிள் அடுப்பு, சமையல் அடுப்பு வந்து ஆயிரத்தி நூறுரூபாலேருந்து இருக்குது. பரோட்டா அடுப்பு, விறகு அடுப்பு கல்லோடு ஆறாயிரம்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஸ்டார்டிங் ரேட். இதுலேயே வந்து குவாலிட்டி மாற மாற, சைஸ் மாற மாற உங்களுக்கு ரேட்டு மாறும். ராக்கெட் ஸ்டவ் நம்மள்ட்ட இருக்குது, விறகு அடுப்பு, பரோட்டா ஸ்டவ் நம்ம ரெடி பண்ணிட்டுறோம், நீட்டாக விறகு வைக்கிற மாதிரி. அதிலே ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சமையல் அடுப்பு, சமையல் அடுப்பு வந்து நம்மள்ட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஸ்டார்டிங் இருக்குது. கமர்ஷியல் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து இருக்குது. நம்முடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு, தஞ்சாவூர் போகிற ரூட்டு. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.